வணக்கம், நான் உங்கள் ராமன். ஒவ்வொரு ஆண்டின் தொடக்கத்தை நாட்காட்டியின் வாயிலாக குறிப்பிடப்படுகிறது. முதன் முதலாக உலகத்திலே கிரிகோரியன் நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 1 ஆண்டின் தொடக்க நாளை அறிவித்தாங்க. பூமி சூரியனை சுற்றி வர எடுத்துக்கொள்ளும் கால அளவு தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டு. அதாவது 12 மாதங்கள், 365.24 நாட்கள், 52 வாரங்கள். இதை தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டாக கணக்கிடப்படுது. ஆனால் தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டின் தொடக்கத்தை வந்து பார்த்திங்கன்னா சூரியன் மேசராசியில் பிரவேசிக்கும் நாளான சித்திரை 1 வந்து பார்த்திங்கன்னா ஆண்டின் தொடக்க நாளாக அறிவித்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சோழர் காலத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா காலண்டரை கண்டுபிடிச்சாங்களாம். சோழர் காலத்தில் தான் காலண்டரை உருவாக்கின வரலாறு இருக்குதாமா. ஆங்கிலேயர்கள் உருவாக்கப்பட்ட அந்த காலண்டரில் நாள் மட்டும்தான் இருக்கும். ஆனால் தமிழர்கள் உருவாக்கிய காலண்டரில் சந்திர கிரகணம், சூரிய கிரகணம், இயற்கையில் நடக்கிற மாற்றங்கள் எல்லாமே தமிழர்களோட காலண்டரில் இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழன் அப்படிங்கிறவன் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையோடும் இறைவனோடும் இந்த பிரபஞ்சத்தோடும் ஒன்றியே வாழ்ந்திருக்காங்க. அதுவே ஒரு பிரபஞ்சத்தோட தன்னை இணைச்சே வாழ்ந்திருக்காங்க. இப்போ ஒவ்வொரு கொண்டாட்டத்துக்கு பின்னாடியும், ஆங்கிலேய பண்டிகை கொண்டாட்டத்துக்கு பின்னாடியும் தமிழனோட முக்கியமான வரலாறுகள், முக்கியமான நிகழ்வு வந்து மறைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதா உங்களால் அறியப்படாத உண்மை. இத்தனை வருஷமாக நம்ம இந்த விஷயங்களை தெரியாமல் இருந்தோம். இந்த வருஷம் நம்ம இதை தெரிஞ்சுக்குவோம். ஒவ்வொரு கலைந்த கனவுகளின் பின்னாலும் அந்த அழியாத காயங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. அதாவது நம்ம எப்படி வாழப்போகிறோம், எப்படியெல்லாம் வாழணும்னு நினச்ச அந்த கலைஞ்ச கனவுக்கு பின்னாடி அந்த இழந்த வாழ்க்கையோட காயங்கள் இருக்கத்தான் செய்யும். அதனால் இனி வருங்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் மறந்துட்டு ஒரு நல்ல தொடக்கமாக உங்களோட வாழ்க்கை அமையட்டும். அனைவருக்கும் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.